Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபன்கலாட்டா எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். பைரவியோட அப்பா எல்லாத்துக்கும் இளநி பறிச்சு கொடுக்குறாங்க. எல்லாரும் இளநி குடிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகமும் பைரவியோட அப்பாவும் தனியாக இளநி குடிக்கிறாங்க. இங்கே ஹாஸ்பிட்டலில் சிந்துவை ஆட்டோவை பிடிச்சி அனுப்பிச்சி விட்றதுக்காக சிவா டாக்டர் கூப்பிட்டு ஆட்டோ கிட்ட வந்ததுக்கப்புறம் அவங்க கையில் அடிபட்டிருக்கு, கொஞ்சம் ஆட்டோவை மெதுவாக ஓட்டுங்க அப்படிங்கிற மாதிரி உட்கார வச்சு அனுப்பிச்சி விட்றாங்க. அவங்க அப்படியே போகும்போது டாட்டா சொல்லிட்டு போகும்போது ஆட்டோ மெதுவாக போணுச்சு. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க வேகமாக ஓட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கையில் அடிபட்டிருக்கு அப்படிங்கும்போது அதெல்லாம் பரவாயில்ல நீ போன்னு சொல்லிட்டு செம்மையாக ஃபன் கலாட்டா பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாம் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அன்னபூர்ணிக்கிட்ட சாப்பாடு எப்படி இருக்குது அப்படிலாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் போய் ஆறுமுகத்தை கூட்டிட்டு வாமா, தோட்டத்தில் இருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பைரவி தோட்டத்துக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஃபீஸ் கேரியர்லாம் ஆறுமுகம் சரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தான் ஆறுமுகத்தோட அப்பா ஒரு பிளான் போட்டு கொடுத்தாருல, அதனால் கரண்ட் அந்த இது பண்ண மாதிரி அப்படியே கீழே கிடக்குறாங்க. பைரவி ரொம்பவுமே பயந்து போய் அழுது இது பண்ணுறாங்க. கடைசியில் எந்திரிச்சு நான் நடிச்சேன்னு சொன்னமே நல்லா ஒரு அறை வாங்குறாங்க. இதை யார் ஐடியா போட்டு கொடுத்தாங்கன்னா அவங்க அப்பா தான் அப்படின்னதுமே அவங்க அப்பா வந்து பைரவி நல்லா துரத்துறாங்க. ஒரு மாதிரி அதுவும் ஒரு ஃபன் கலாட்டாவாக இருக்குது. இப்போ எல்லாத்துக்கும் மேலே ஒரு அட்ராசிட்டி என்ன அப்படின்னு பார்த்தா சிவாவை பார்க்கறதுக்கு சிந்து அவங்க வீட்டுக்கே வந்துடுறாங்க. பின்னாடி செவிரேறி குதிச்சு அதுக்கப்புறம் ரூம்குள்ளாரையும் வந்துடுறாங்க. யாரும் காணாமல் என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தா இப்போ சிவா டாக்டர் வந்து குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்காரு. திரவியம் ரொம்பவுமே அழகாக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒளிஞ்சிக்கிட்டு சிந்து பார்த்து அப்படியே ரசிச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. டவல்லாம் அவுத்தி இதெல்லாம் மாற்றிட்டு இருக்காங்களா. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சத்தம் கேட்டு அவங்க அதாவது வந்து பீரோக்குள்ளார போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா சிவா டாக்டர் வந்து அந்த கதவை திறக்கிறாரு. சிந்துவை பார்த்து ஆன்னு கத்திடுறாரு, சத்தம் போட்டுறாரு. உடனே பார்த்தா இங்கே மகா வந்து என்ன சிவாவோட சத்தமாக இருக்குன்னு சொல்லி மாடிக்கு ஏறி வராங்க. இப்போ சிந்துக்கிட்ட எப்படி வந்தால் என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி செவரு ஏறி குதிச்சு வந்தேன், உங்களை பார்க்கறதுக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரியும் டவல் மாற்றும் போதெல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு ஒரு மாதிரி செம்மையாக ஃபன்கலாட்டா ரியா ரியாக்ஷன் நடக்குது. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கையெல்லாம் கட்டு காணாமன்னா கையில் வந்து ஈர ஈரமாயிடுச்சு, அதனால் கழட்டி போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவுமே செம்மையாக ஒரு ஜாலி மூமெண்ட்டாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா அவங்க அம்மா வந்து கதவை தட்டுறாங்க. மறுபடியும் சிந்து வந்து அந்த பீரோக்குள்ளாரே வச்சு மூடி விட்டுறாங்க அந்த கபோர்டுக்குள்ளார. இப்போ என்னப்பா என்ன ஏதுன்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லையம்மா, என்ன சத்தம் போட்ட மாதிரி இருந்துச்சுன்னதுமே என் சார்ஜர் இங்கே வச்சேன் அப்படிங்கிற மாதிரி மகா வந்து மகா சும்மா விடுவாங்களா சாதாரண ஆளா? ரூம்குள்ளார வந்து எல்லா பக்கட்டும் அப்படியே தேடி தடாவிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்போ கபோர்டுக்குள்ளார தான் பார்த்தா சிந்து ஒளிஞ்சிருக்காங்க. அது சம்மந்தமாக காட்டல, அதாவது மகா வந்து ரூம்குள்ளார தேடிக்கிட்டு இருக்க மாதிரி மட்டும் காட்டிருக்காங்க. மறுபடியும் பார்த்தோம்னா இங்கே கோயிலில் காட்டுறாங்க. காயத்ரி சாமி கூப்பிட வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்தாங்களா, அவங்க வந்து காயத்ரியை பார்த்துட்றாங்க. பார்த்து பேசிக்கிட்டு அப்புறம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இந்த சம்பத் மாறன் தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. கரெக்டாக பார்த்தா சம்பத் மாறன் அதை பார்த்துட்றாங்க. வந்து அந்த பேசி வச்ச மாப்பிள்ளைய ஒரு அடி விட்டு போடா என் மா மாப்பிள்ளைக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த மாறன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அந்த அதாவது அந்த மிலிட்ரி மேன் அவங்க வந்து இந்த மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்கள அடிச்சு அங்கேருந்து அமுச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தாலி எடுத்து கொடுத்து நீ மாப்பிள்ளை நீ இப்போயே வந்து க கழுத்தில் தாலி கட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ சம்பத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா காயத்ரி கழுத்தில் தாலி கட்ட வராங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் அதிரடியாக முடிச்சிருக்காங்க. கதையில் செம்ம பெரிய ட்விஸ்ட் கொண்டு வர போகிறாங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்சது தான். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.